ஐயோயோ, சர்ச்சுக்கு ஒரு டைம் ஆச்சு, சண்டே வர சர்வீஸ் பண்ணணுமே.
The next day.
யோபு ஒன்னாம் அதிகாரம். ஊத் தேசத்திலேயே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமாய் இருந்தான். அடடா, யோபு பாரு, உத்தமன் சன்மார்கன், தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற மனுஷன். இப்படிப்பட்ட மனுஷனுக்குள்ளேயா சோதனை வந்துச்சு? என்ன இது மெசேஜ் வருது? ஆமாண்டா ஆமாண்டா, அந்த வீடியோட லிங்க் மட்டும் எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு விட்றா. என்னால் அந்த வீடியோ பார்க்காம இருக்கவே முடியலடா. ஆமாம் மச்சான், தப்பா நினச்சியாரா டேய், ஒரு ஒரு முறை அனுப்பிச்சு விட்றா அந்த லிங்க்கு. டேய் டேய் முதல்ல அந்த வே அந்த லிங்க் அனுப்பிச்சு விட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பாடுறா டேய், ப்ளீஸ்ரா டேய். ஆ சரிடா சரிடா, ஆ ஓகே மச்சான். ஆ இரு மச்சான், செக் பண்ணிக்கிறேன். மச்சான் வந்துச்சுடா, ரொம்ப நன்றிடா. ஆ வச்சிடறேன்டா.
பிரதர்.
ஏ ஸ்தோத்திரியா? வாங்கய்யா, உட்காருங்க.
என்ன நான் வந்தது கூட தெரியாம அந்த அளவுக்கு ரொம்ப மும்முரமா ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க.
இல்லையா, ஃப்ரெண்டு ஒருத்தன் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தான், அதான் ஏன் பார்த்தேன்.
ஓ ஓ ம் மெசேஜ் தான் அவ்வளோ நேரமாக பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஆமாயா, ஏன்யா?
இல்லை, அதாவது நான் வந்த உடனே அதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக என்கிட்ட இருந்து மறைச்சி அதை எடுத்து வைக்கிறீங்கன்னா நல்ல விஷயமா இருந்தால் நானும் பார்க்கலாமே.
ஐயா இல்லையா, நான் பைபிள் படிச்சுட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
சரி உடனே என் ஃப்ரெண்டு வந்து மெசேஜ் அனுப்பிச்சான், அதான் என்னன்னு பார்த்தேன்.
ம்
வேற ஒன்றும் இல்லையா. அதை பாருயா, பைபிள் படிச்சுட்டு இருந்தேன் நான்.
ம் ம்
பாருங்க, பைபிள் தான் படிச்சுட்டு இருந்தேன், யோபு பற்றி படிச்சுட்டு இருந்தேன்.
சரிங்க பிரதர், யோபை பற்றி படிக்கிறீங்க, பைபிள் படி நல்லதுதான். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கங்க, இந்த பைபிள் இது பரிசுத்தம். உங்கள் செல்ஃபோன் எடுங்க.
ஒன்றும் இல்லையா அதில்?
இல்லை எடுங்க பிரதர், நான் உங்களை எதுவும் சொல்லலை. நீங்கள் செல்ஃபோன் எடுங்க. இந்த செல்ஃபோன் வந்து பாவம், புரியுதுங்களா? இது பரிசுத்தம், இது பாவம். இது என்னதான் வந்து இன்னைக்கு அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருந்தாலும், நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும், இன்னைக்கு செல்ஃபோன் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளால் இயங்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்தாலும் கூட, இந்த செல்போன் ஒழிந்து போகலாம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை என்றைக்குமே ஒழிந்து போகாது. இது மனுஷனை பரிசுத்தமாக்கும், இது மனுஷனை பாவத்தில் தள்ளிவிடும். புரியுதுங்களா? இன்னைக்கு நீங்கள் இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் உங்களால் பரிசுத்தமாக இருக்கணும்னு நினைக்கும் போது இது செல்போன் உங்களை பரிசுத்தமாக இருக்க விடாது.
ஐயா கண்டிப்பாயா, நான் ஒத்துக்கிறியா உண்மையா? நீங்கள் பேசுனது கடவுளே என்னோட பேசுன மாதிரி இருந்துச்சுயா. ஒன்றும் இல்லையா, நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறேன், வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா சபைக்கு போயிடுறேன், தசம பாகத்தை ஒழுங்காக கொடுக்குறேன்.
ம். ம்.
ஆனால் எனக்குள்ள ஒரு பாவம் என்ன தெரியுமா, எனக்கு இந்த ஆபாசமான விஷயங்களை பார்க்காம என்னால் இருக்க முடியலையா.
ம்.
இப்போ கூட நான் பைபிள் படிச்சுட்டே இருந்தேன், எனக்கு வந்து தப்பான ஒரு மெசேஜ் வந்துச்சு.
ம். ம்.
அது படிச்சுட்டு உடனே என் நண்பனுக்கு ஃபோன் பண்ணி அந்த வீடியோட லிங்க் அனுப்படா நான் சொன்னேன். நான் ஒத்துக்கினியா, ஆனால் என்னால் இதுலேருந்து வெளியே வர முடியலையா, நான் என்னையா பண்ணுறது?
ம். அதுதான் பிரதர். அதாவது நீங்கள் உங்களை நீங்கள் ஒரு பாவமான செயலை செய்யும் பொழுது நீங்கள் அதை விட்டு உங்களால் வெளியே வர முடியாது அப்படிங்கும்போது நான் அதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான்.
கண்டிப்பாக.
அதை வந்து இப்போ இந்த பைபிளை வைங்க, நான் சொல்கிற வசனத்தை படிங்க.
ஆ சரிங்க. ஆ சொல்லுங்க.
ஒன்று யோவான் மூணாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க.
ஆ ம் சரியா. ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
ம்.
நம்முடைய இருதயமே நம்மை குற்றவாளியாக தீர்க்குமானால் தேவன் நம்முடைய இருதயத்திலும் பெரியவராய் இருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறார்.
அப்போ நீங்க செஞ்சிருக்க அந்த பாவத்தை உங்க இருதயத்துக்கு தெரியுது,
ஆமாயா, தப்புன்னு தெரியுது, ஆனா அதுல இருந்து என்னால வெளியே வர முடியலையா.
வெளியே வர முடியல. ஆனா உங்க இருதயத்துக்கு மேலாக இயேசு கிறிஸ்து இருந்து உங்களை நியாயம் தீர்த்து அந்த பாவத்திலிருந்து அவரால் மட்டும்தான் உங்களை மீட்டு கொண்டு வர முடியும்.
கண்டிப்பாயா,
ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கே விடுதலை உண்டு.
ஒரு விடுதலை உண்டு.
சரிங்களா? ஆனால் நீங்கள் சுயமாக என்னால் இந்த பாவத்திலிருந்து வெளியே வர முடியும்னு நினைச்சாலும் உங்களால் முடியாது.
கண்டிப்பா வர முடியலையா. ஆனா எண்ணங்கள் இருக்குதுயா, வந்துடலான்னு, நான் நாளைக்கு திருந்திருவேன் நாளானைக்கு திருந்துருவேன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனா என்னால அதுல இருந்து வெளியே வர முடியலையா. இன்னொரு வசனம் கூட பைபிள்ல, பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான்னு சொல்ல போது, இன்னைக்கு நான் பாவத்துல கொஞ்சமா ஈடுபட்டு இன்னைக்கு அதுல அடிமைத்தனத்துல ஆயிட்டேன்.
ஆமாம்
அதனால அந்த வீடியோ பார்க்காம என்னால தூங்கவே முடியலையா ஒரு நாள் கூட.
ஆமாம் பிரதர். அதாவது பாவம்ன்றது ஒரு குப்பை தொட்டி மாதிரி, புரியுதுங்களா? அதை வந்து நீங்கள் மேலும் மேலும் அந்த குப்பையை போட்டு போட்டு சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா அந்த இடமே வந்து நாத்தடிக்க ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பா.
அதே வந்து பைபிளில் ஒரு வசனம் இருக்குது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணு, அதை எடுத்து வாசிங்க.
இதை படிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம்யா.
ஆமாம்,
இதை படிக்கிறேன். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
ஆமேன். அதாவது உங்களுடைய பாவங்களை நீங்கள் மறைக்க மறைக்க உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மோசமாக தான் போயிட்டுருக்கும். அதே உங்களுடைய பாவத்தை நீங்கள் தேவனிடத்தில் அறிக்கை செய்து அதை விட்டு விடும்போது கடவுளிடத்தில் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். புரியுதுங்களா?
இந்த உலகத்தில் யாருமே பாவம் செய்யாமல் இல்லை, எல்லாருமே ஒரு விதத்தில் பாவம் செஞ்சிட்ருக்காங்க. ஒரு சிலருக்கு பணத்தின் மீது ஆசை, ஒரு சிலருக்கு பொருள் மீது ஆசை, அந்த மாதிரி எல்லாருக்கும் ஒரு ஆசை. அந்த ஆசையில் போய் அவங்க விழுந்து பாவம் செய்கிறாங்க. ஆனாலும் பாவம் செய்கிறது இயற்கை தான், மனிதனோட இயல்பு தான். ஆனால் அந்த பாவத்தை மறைக்க நினைக்கக்கூடாது. அதை மறைக்காமல் அறிக்கை செய்து நம்ம விட்டுட்டோம்னா கர்த்தரிடத்தில் நமக்கு இரக்கம் கிடைக்கும்.
கண்டிப்பாயா இன்னைக்கு நான் மனம் திரும்புறியா, எனக்காக நீ ஏசாப்பா கிட்ட ஜெபம் பண்ணீங்கயா, நான் அந்த பாவத்துலேருந்து வெளியே வந்துடுவியா. நீங்கள் சொன்ன மாதிரி நான் மறைக்க மாட்டியா நீ மாட்டு பாவத்தை. ஏசப்பா இந்த ஆபாசமான படங்களை நான் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறேன். அதுலேருந்து நீங்கள் விடுதலை கொடு, நான் ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவர் என்னை விடுவிப்பார், நான் விசுவாசிக்கிறியா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்காக ஜெபம் பண்ணுங்கய்யா.
இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன்.
நான் ஜெபம் பண்ணுங்கய்யா.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தேவனே, இப்பொழுதும் அப்பா நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடை மாட்டான், அதை அறிக்கை செய்து விட்டு வரணும், கர்த்தரிடத்துல இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்குது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த சகோதரர் அப்பா இந்த செல்போன் என்கிற ஒரு இச்சையினால பாவமான காரியங்களை பார்ப்பதினால அவருடைய சரீரத்தையும் அவருடைய ஆத்மாவையும் குற்றமாக்கி ஆண்டவரே கெடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரே, இப்பொழுதும் அப்பா உம்முடைய பரிசுத்த ஆவியினால அவரை ஆண்டவரே விடுதலையாக்கும் அப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நீ சொல்லியிருக்கிறீர், பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று. பாவிகளை ரட்சிக்கவே நீர் வந்திருக்கிறீர் சார்.
ஆமென்.
அப்படியாக இந்த சகோதரையும் ஆண்டவரே இந்த பாவமான காரியத்திலிருந்து விடுதலையாக்கி ரட்சிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இப்பொழுதும் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் கூட ஒரே விஷயம்தான், செல்போன் பைபிள் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, பைபிள் பரிசுத்தம், செல்போன் பாவம். என்னடா செல்போன் பாவம்ன்றோம், ஆனால் இந்த செல்போன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஆமாம், இன்னைக்கு இந்த செல்ஃபோனால் பல நன்மையான காரியங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு ஈக்குவலாக நிறைய பாவமான காரியங்கள் இந்த செல்ஃபோனில் இருக்குது. இன்றைக்கி ஒரே நம்ம படிப்பு விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது காரியங்களாவோ நம்ம நன்மையான விஷயங்களை பார்க்க நம்ம போனால் கூட அதுலேருந்து வர ஒரு சின்ன லிங்க் அதை நீங்கள் ஓகே பண்ணி போனீங்கன்னா உங்களை அப்படியே பாவத்துக்கு தள்ளி கொண்டு போயிடும். அதனால் எப்பவுமே சரி, நீங்கள் பைபிள் படிக்கும்பொழுது தயவு செய்து இந்த செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. இதை தூக்கி தொலாவாக வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுங்க நீங்கள் பைபிள் படிங்க. பைபிள் படிக்கும்போது நீங்கள் எந்த வித ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் முழுமையாக உங்கள் முழு மனதோட பைபிள் படிக்கும்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருப்பார்.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த காணொளி மூலமா நாங்கள் சொல்லுகிற ஒரு விஷயம் என்னவென்றால், இன்று என்னை போல எத்தனையோ வாலிப ஆண்களும் சரி பெண்களும் சரி நிறைய பேர் இந்த ஆபாசமான படங்களை இன்று வரை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் இச்சையில மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். பிசாசானவன் வாலிப பிள்ளைகளை பாவம் என்கிற வலையை வீசி அழகா பிடிச்சிருக்கிறான். ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க, எத்தனையோ முறை நம்ம பாவமான விஷயங்களை கண்களால பாக்குறோம். ஆனா இந்த பைபிளை நம்ம என்ன பண்ண மாட்டோம், படிக்க மாட்டோம். ஏன்னா இந்த பைபிள் படிச்சாக்கா உனக்குள்ள அந்த பாவமானது நீங்கி போயிடும். இப்ப என்ன கூட பாருங்க, நான் நல்லா ஊழியம் செய்யறேன், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போறேன், என்னாலேயே இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியல அப்படின்ற ரீதியில தான் இந்த வீடியோ நாங்கள் எடுத்திருக்கிறோம். இது உண்மைங்க. நிறைய பேர் பரிசுத்தமா பைபிள் எடுத்து நாத்திகமானா பக்தி வைராகியமா கர்த்தரை தேடி போறாங்க. ஆனா அவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில எத்தனையோ மறைவான பாவங்கள் இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, என் கண்களுக்கு மறைவா எங்க ஓடி ஒளிந்து கொள்ள முடியும்னு சொல்றாரு.
ஆமென்.
அண்ணன் சொன்னது போலவே தன் பாவங்களை மறைக்கிறவன் யாரும் வாழ்வடைய மாட்டான். அவர்களை அறிக்கை செய்து எவன் விட்டு விடுகிறானோ அவன் தேவனிடத்துல பாவ மன்னிப்பை பெற்று அவன் இரக்கம் பெறுவான் என்று வசனம் சொல்லுது.
ஆமென்.
அதனால இந்த ஆபாசமான படங்களை பார்க்காதபடிக்கு, இந்த ஆபாசமான விஷயங்களை காதுல கேட்காதபடிக்கு, அதுல இருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு ஒரே வழிதான் இருக்குதுங்க, இந்த பரிசுத்த வேதம் தாங்க. இந்த வேதத்தை எடுத்தவன் என் வாழ்க்கை குட்டிச்சோரா போச்சுன்னு யாரும் சொன்னதே கிடையாது இது வரைக்காலும். ஆனா இந்த வேதத்தை எடுத்தவன் குட்டிச்சோரா போன வாழ்க்கை கூட என் வாழ்க்கை இன்னைக்கு நல்லா இருக்குதுன்னு தான் சொல்லியிருக்கிறான்.
ஆமென்.
அதனால எல்லா புத்தகத்தையும் நீங்க படிச்சிருப்பீங்க. ஒரு முறை இந்த பரிசுத்த வேதகாமத்தை நீங்க படிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.